ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ விரும்பியதை அடையப் போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். ஒரு மனிதன் தனக்கான விஷயத்தை நெருங்கிக் கொள்ளும் பொழுதுதான் அதிகமான பதற்றமும் பயமும் இருந்து கொண்டே இருக்கும். அப்படித்தான் இன்று உனக்கு உறவானவரை உன்னிடம் நிரந்தரமாக சேர்க்கப் போகிறேன் என்று தெரிந்த பிறகும் அந்த பயத்தை நீ அப்படியே வைத்துக் கொள்கிறாய். என் அன்பு குழந்தையே, சில விஷயங்களை நீ கடந்து போகும் சூழ்நிலை வரும்பொழுது அதை கடந்து போவதற்கும் நீ தைரியத்தை வளர்த்துக்கொள். இதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்று தெரிந்த பிறகும் உன்னால் மாற்ற முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பொழுது நீ ஏன் மற்றவர்கள் சொல்வதை எல்லாம் கேட்டுவிட்டு அங்கு பயந்து கொண்டே இருக்கின்றாய்? ஒருவர் தனக்காக எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் ஒரு சுயமரியாதையை மட்டும் இழந்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும் அல்லவா? நீ எந்த ஒரு காரியத்தை செய்யும் போதும் யாரிடமும் எவரிடமும் பேசும்போதும் உன் சுயமரியாதையை இழந்து அந்த காரியத்தை சாதிக்க வேண்டும் என்ற ஒரு நினைப்பை மட்டும் வளர்த்து கொள்ளாதே. உனக்காகத்தான் உன் வராகி அம்மா இருந்து கொண்டே இருக்கின்றேனே. உன் வாழ்க்கையில் சரி தவறு என்பதை தீர்மானிப்பது நான் உனக்கு உணர்த்தி கொண்டு தான் இருக்கின்றேன். அதன் பிறகு எதற்காக குழந்தையே நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உனக்கான ஒரு புதிய வழி கொடுப்பதற்கு உன் வராகி அம்மா இருக்கும்போது நீ எதற்காக வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் ஒரு காரணம் இருக்கத்தான் செய்கிறது. நீயோ உறவை தேடிக்கொண்டிருக்கின்றாய், நானோ அந்த உறவை பிரிந்து விட்டது போல் இப்பொழுது நீ இருந்து கொண்டிருக்கின்றாயோ என்று நான் நினைக்கின்றேன். அதுதான் யதார்த்தம். அம்மா, நான் இப்பொழுது புரிந்து கொண்டு தவித்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ உன் மனம் போன போக்கில் அங்கு ஏதேதோ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். நான் சொல்வதை கவனமாக கேள். நீ ஒவ்வொரு விஷயத்திலும் என்னை தாண்டித்தான் சென்று கொண்டிருக்கிறாய் என்று மறந்து விட்டாயா? இனி நல்ல முறையில் உன் வாழ்க்கையை நான் நடத்தி தருகிறேன் என்று சொன்ன போது கூட நீ நம்பாமல், என்னை நம்பாமல் சிரித்து சந்தேகத்தில் இருந்தாய். இனி நான் உனக்கான சத்திய வாக்கை தருவதை தவிர எனக்கு வேறு வழியே கிடையாது. உன் வாழ்வில் ஏமாற்றம் என்பதே கிடையாது. நீ என் மீது கொண்ட நம்பிக்கைக்கு நான் தக்க பரிசை கொண்டு வந்து விட்டேன். உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களை கொண்டு வருவதற்குத்தான் உன் மனதில் உள்ள விஷயங்களை இப்பொழுது எந்த நிலையில் வைத்திருக்கிறாய் என்பதை தெரிய வந்து இந்த சிறிய லீலையை நான் உனக்கு அனுமதித்தேனே தவிர அதை தாண்டி உன்னை நான் பழிவாங்கும் எண்ணத்தில் எப்பொழுதுமே செயல்பட போவதில்லை.
என் அன்பு குழந்தையே, கைவிடும் எண்ணமும் எனக்கு கிடையாது. உன்னை யார் யார் எல்லாம் சுற்றி நின்று கொண்டு போலியான உறவுகளோடு பழகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிய வைக்கத்தான் இப்படி ஒரு நிலையை உனக்கு நான் தந்துள்ளேன். இந்த பிரச்சனையை நானே உனக்கு முடித்து வைக்க வந்துவிட்டேன். இனி உனக்கு சொந்தமான உறவு இவர்தான் என்று நீ அடையாளம் கண்டுவிட்டாய். இனி உன்னுடைய வாழ்க்கையில் ஏமாற்றத்திற்கும் துரோகத்திற்கும் நான் அங்கு வழி கொடுக்கவே போவதில்லை. எதை தாண்டி என்னிடத்தில் வந்து சரணடைந்தாயோ அந்த முட்டுக்கட்டை எல்லாம் உடைத்தெறிந்துவிட்டு, அந்த தடைகளை எல்லாம் தவிர்த்தெறிந்துவிட்டு, நீ கேட்கின்ற எல்லா கேள்விகளும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கான விடையை கொடுத்து கொண்டே தான் இருக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கானவர் இவர்தான் என்று தெரிந்த பிறகும் நான் அப்படியே இருந்து விடுவேன் என்று நினைக்காதே. இதோ அவரை உன் கையில் ஒப்படைக்கத்தானே என் கரத்தை கொண்டு வந்துள்ளேன். அதன் பிறகு நீ எதற்காக இப்பொழுது மனதில் நினைத்து நினைத்து அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருக்கின்றாய்? எல்லா செயல்களிலும் உனக்கு நான் நன்மையை நடத்தித்தர, நல்லதை நடத்தித்தர உறுதுணையாக இருக்கும் பொழுது நீ என்னை நம்பாமல் எங்கே சென்று கொண்டிருக்கின்றாய்? உன் வாழ்க்கையின் பயணத்தில் நான் உனக்காக காத்திருப்பதை நீ மறந்து விட்டாயா? நீ நினைத்த விஷயத்தை நீ நினைத்த மாத்திரத்தில் நீ அடையப் போகிறாய். நீ குழந்தையின் நீண்ட நாள் கனவை நிறைவேற்றுவதற்கு நான் வந்துவிட்டேன். நீ கவலைப்படும் போதெல்லாம் அதை நிவர்த்தி செய்து என் கடமையை பொறுத்திருந்து பார் என்பதை உனக்கு உணர்த்துவதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. ஏன் இந்த பிரிவு, ஏன் இந்த பிரிவு அனுமதித்து விட்டீர்கள் அம்மா என்று தானே கேட்கின்றாய். இந்த பிரிவின் சோகம் என்பது நீ நிலையாக இருந்து விடுமோ என்று நினைக்காதே. இந்த திட்டத்தை எல்லாம் நான் ஆரம்பத்திலிருந்தே தான் தீட்டிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் ஒவ்வொரு வேலைகள் கடக்கும் பொழுதும் உனக்கான சந்தோஷத்தை அள்ளிக்கொண்டு நான் உன் அம்மா இருக்கின்றேன் என்பதில் ஒரு துணையாக உறுதியாக இரு. நீ யாருடைய வாழ்க்கையும் கெடுக்க விரும்பவில்லை. உன் மனம் அங்கு வெள்ளந்தியாகவும் உன் மனம் அங்கு தூய்மையாகவும் அங்கு இருக்கும்போது நீ எதை நினைத்து வருத்தப்படுகின்றாய்? நீ ஏக்கத்தோடு இருக்கின்ற அந்த விஷயத்தை உன் செவிகளில் வந்து சேர்க்கத்தானே போகிறேன். அதன் பிறகு நீ எதற்காக வருத்தப்படுகிறாய்? நீ முன்னேறி கொண்டு தான் இருக்கப் போகிறாய். உன் முயற்சியை விட்டு விடாதே. பலரும் உன் முயற்சியை தடுப்பதற்கும் உன் வெற்றியை தடுப்பதற்கும் அந்த விஷயத்தில் உனக்கான திட்டங்களை தீட்டி இப்பொழுது உன்னை சந்திக்க வந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நான் உன்னிடம் ஒன்றே ஒன்றை சொல்ல ஆசைப்படுகிறேன். நீ எத்தனை முறை கீழே வீழ்ந்தாலும் சரி, அத்தனை முறையில் இருந்தும் அந்த தோல்வியை தோற்று போகும் அளவிற்கு உன் முயற்சிகளை கையில் எடு. நிச்சயம் ஒரு நாள் உனக்கான நாளாகத்தான் இருக்கப் போகிறது.
அந்த நாள் இப்பொழுது இன்றைய நாளாக கூட இருக்கலாம். உன் மனதிற்குள் இருக்கின்ற அந்த கனவுகள் நிறைவேற்றப் போகிறேன். அப்படியென்றால் உனக்கான வெற்றி அடையாளத்தோடு தானே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் உன் மனதில் எதை எதையோ தழுவிக் கொண்டிருக்கின்றாய்? இதோ உனக்கான ஒருவர் உன்னை தேடி வந்து இனி கேட்ட வாழ்வு கிடைக்கத்தான் போகிறது. ஆச்சரியத்தை போடத்தான், அச்சாரத்தை போடத்தான் போகிறாய். உன் விருப்பம் போல் உன் வாழ்க்கையை வாழ நான் என் அனுமதி கொடுத்து விட்ட பிறகும் நீ எதற்காக அழுகிறாய்? யாரோ ஒருவரின் வருகைக்காக காத்திருக்கும் என் குழந்தைகளின் வாழ்வில் நான் பெரும் மகிழ்ச்சியை உருவாக்க வந்திருக்கிறேன். நீ உன் மனதில் இருக்கின்ற எல்லா விஷயத்தை தாண்டி உன் சுமைகளை எல்லா விஷயத்திலும் என்னிடம் தந்துவிட்ட பிறகும் நீ எதற்காக அங்கு வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு உன் முயற்சியை கைவிடுகிறாய்? உன் சந்தோஷத்தின் நிலையை புரிந்து கொண்டும் அறிந்து கொண்டும் தானே உன்னை இனி காக்க வைக்க கூடாது என்பதை புரிந்து கொண்டு இந்த வராகி அம்மா உன் இல்லத்திற்கே நான் ஓடோடி வந்துவிட்டேன். நன்றாக உணர்ந்து கொள், தேவை என்பதே இல்லாமல் நீ சந்தோஷமாக சகலத்துடன் தான் வாழப்போகிறாய். மகிழ்ச்சியான தருணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் என் குழந்தைகளின் வாழ்க்கையில் இனி மிக பெரும் மாற்றத்தை நான் தரப்போகிறேன். உன் மனதை அறிந்து கொண்ட நான் உனக்கான நபரை உன்னிடத்தில் சேர்க்கத்தான் வந்திருக்கிறேன். இனியும் கலங்காதே, எனக்கு யாரும் இல்லையே என்று அழுது கொண்டிருக்காதே. அனாதை என்று தானே நினைக்கின்றாய். இனி அப்படி ஒரு வார்த்தையை நீ அங்கு பயன்படுத்தி கொள்ளாதே. இந்த அம்மாவின் கரம் உன்னோடு இருப்பது மட்டுமல்ல, இந்த அம்மாவே உன்னோடு இருக்கும்போது நீ இப்படி ஒரு வார்த்தை சொல்லும்போது என் மனம் எப்படி துடித்து கொண்டிருக்கிறது தெரியுமா? உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை தருவதற்குத்தானே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். பின்பு நீ எதற்காக அழுது கொண்டிருக்கின்றாய்? கலங்கியது எல்லாம் போதும், உனக்கான விடை கொடுக்க வந்துவிட்டேன். நல்லதே நடக்கும். இனி நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.